அன்புடைய போதகர்களுக்கு, திருச்சபையின் ஊழியர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பான வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ திருமணம் மற்றும் குடும்பம் என்கிற இந்த பாட புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாட புத்தகத்திலே போதகர்கள் என்கிற வார்த்தை பொதுவாக உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. என்றாலும் அதிலே மூப்பர்கள், உதவிக்காரர்கள் மற்றும் திருச்சபையின் வெவ்வேறு ஐக்கியத்திலே பணி செய்பவர்கள், சுவிசேஷகர்கள் ஆகிய அனைவரையும் அது உள்ளடக்கியதாக காணப்படுகிறது. திருச்சபையிலே திருமணம் ஆனவர்கள் அல்லது திருமணம் ஆகாதவர்கள் இருப்பார்கள். திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவர்களும் திருச்சபையிலே இருப்பார்கள். திருச்சபையிலே திருமணம் ஆகி சிலர் விவாகரத்து பெற்று இருப்பார்கள். திருச்சபையிலே திருமணமாகி சிலர் தன்னுடைய வாழ்க்கை துணை மரித்த நிலையிலே தனிமையாக இருப்பார்கள். ஆகவே திருச்சபை குடும்பங்களை பற்றிய வேதத்தின் ஆலோசனைகளை போதனைகளாக இந்த பாடபுத்தகம் நமக்கு தருகின்றது. இந்த பாடபுத்தகத்தில் ஏழு அத்தியாயங்கள் உள்ளன. இந்த ஏழு அத்தியாயங்களும் நமக்கு அல்லது கிறிஸ்தவ திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு இயேசு கிறிஸ்து தேவை. அவரால் குடும்ப உறவுகள் சரி செய்யப்படுகின்றன. பிதாவோடும் கணவன் மனைவியோடும் பிள்ளைகளோடும் திருச்சபையோடும் உள்ள உறவுகளை கிறிஸ்துவின் மூலம் சரி செய்யப்படுகிறது. ஆகவே குடும்ப உறவுகளுக்கு கிறிஸ்து தேவை. சிலர் திருமணம், குடும்பம், பாலியல், பிள்ளைகள் இவர்களை ஒரு அளவு தாண்டி விக்கிரகமாக அவைகளே முதலிடம் கொடுக்கின்றார்கள். ஆனால் கிறிஸ்துவே ஒரு குடும்பத்தின் தேவையாக முதலிடமாக பூர்ணமான அர்த்தமாக இருக்கின்றார். ஆகவே கிறிஸ்துவை மையமாக கொண்ட குடும்பமாக இருக்க வேண்டும் என்கிற வேதாகம அறிவுரைகளை கொடுப்பதை இந்த பாடபுத்தகம் நோக்கமாக கொண்டுள்ளது.
பல கலாச்சாரங்களிலே நாம் வாழ்ந்தாலும் அந்த கலாச்சாரங்களிலே முடிவுகள் எடுக்கும்போது வேதத்திற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். வேதமே கலாச்சாரத்தை தீர்மானிப்பதாக இருக்க வேண்டும். ஆகவே கலாச்சாரங்கள் குடும்பங்களை பாதிப்பதை அனுமதிக்காமல் வேத வசனத்தின் அடிப்படையிலே நாம் முடிவுகளை எடுப்பது இந்த புத்தகத்தின் ஒரு நோக்கமாக இருக்கிறது. இந்த புத்தகத்தின் அத்தியாயம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள அத்தியாயங்களிலே முதலாவது சிருஷ்டிப்பு, ரெண்டாவது பாவத்தின் சீர்கேடு, மூன்றாவது தேவையான கிறிஸ்து. இவைகள் குடும்பங்களிலே இந்த காரியங்களை தலைப்பாக வைத்து சொல்லப்பட்டுள்ளது. முதல் அத்தியாயத்திலே ஏதேன் தோட்டத்து தேவன் குடும்பத்தை எப்படி ஸ்தாபித்தார், வடிவமைத்தார், என்ன நோக்கத்தை கொண்டிருந்தார், அந்த என்னென்ன நன்மைகளை குடும்பத்துக்குள்ளாக கொடுத்தார், அவருடைய கருணை காருண்யம் எப்படி குடும்பத்தில் காணப்பட்டது. அப்போ சிருஷ்டிப்பின் நோக்கத்தையும் அதன் வடிவமைப்பையும் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்விலே உள்ளது என்பதை பற்றி அத்தியாயம் ஒன்றிலே சொல்லப்பட்டுள்ளது. அத்தியாயம் ரெண்டிலே ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே திருமணம் என்றால் பாவத்தினாலே திருமணம் எப்படி, குடும்பம் எப்படி பாதிக்கப்பட்டது, அதனுடைய வீழ்ச்சியினாலே அதனுடைய பாதிப்பின் மோசமாக எவ்வாறு பாதிக்கப்பட்டது, படுமோசமாக என்பதை அத்தியாயம் ரெண்டு எடுத்துரைக்கிறது. என்றாலும் தேவன் தமது நோக்கத்தில் நாம் நம் இருதயங்களை அவர் கையாண்டு மீண்டுமாக நம்மை இழந்து போகாத ஒரு நிலைக்கு கொண்டு வருகிறார், நம்பிக்கையை தருகின்றார். ஆகவே இந்த அத்தியாயம் ரெண்டு பாவத்தின் வீழ்ச்சியினாலே ஏற்பட்ட பாதிப்புகளை, குடும்பத்துக்குள்ளாக உள்ள பாதிப்புகளை எடுத்துரைக்கின்றது. அத்தியாயம் மூன்றில் எப்படி கிறிஸ்துவானவர் நம் இழந்து போன காரியங்களை சீர்படுத்துகிறார், அதை நிலைப்படுத்துகிறார், அது புதுப்பிக்கிறார், மறுசீரமைக்கிறார் என்பவைகளை கிறிஸ்துவின் மூலமாக நடைபெறுகிறவைகளை நாம் படிக்கின்றோம். ஆகவே குடும்ப ஆலோசனைகள் அவைகளில் மிகவும் வேதத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளன. அத்தியாயங்கள் நான்கு மற்றும் ஐந்து இவற்றில் தகவல் தொடர்பு, தகவல் பரிமாற்றம் எவ்வாறு சரியாக இருக்க வேண்டும் குடும்பத்துக்குள்ளாக. ஆகவே இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அல்ல லேக் ஆஃப் கம்யூனிகேஷன் இது இல்லாமல் தகவல் தொடர்புனாலே குடும்ப உறவுகள் உறவு சிறப்பாக செயல்படுதல், அப்புறம் சிறப்பாக வளருதல் குடும்பத்துக்குள்ளாக, அதையும் இந்த ஐந்து ஆறு அத்தியாயங்கள், நான்கு ஐந்து அத்தியாயங்கள் நமக்கு சொல்கின்றன. அத்தியாயம் நான்கில் கிருபையுள்ள தொடர்பு.
தகவல் பரிமாற்றம் உறவுகளில் மிக முக்கிய பங்காற்றுகின்றது. உடன்படிக்கையின் வாக்குறுதிகள், சரீர இணைப்புகள், குடும்ப ஒன்றிணைப்புகள், நாம் மனிதர்களாகிய நாம் ஒன்றாக இணைந்து குடும்ப வாழ்விலே சிறப்பாக செயல்பட கிருபையிலிருந்து தொடர்புகள் உதவுகின்றன. அத்தியாயம் ஐந்தில் கிறிஸ்துவ குடும்பத்தை எப்படி வளர்த்தல், கிறிஸ்துவ குடும்பமாக எப்படி வளர்தல், அதில் விசுவாசம் எப்படி வருகின்றது, கிறிஸ்துவ ஒழுக்கம் எப்படி வருகின்றது, இவைகள் அனைத்தும் வேத வசன வார்த்தையினாலே வருகின்றது. ஆகவே குடும்பமானது வேத வார்த்தையினாலே வழிநடத்தப்பட வேண்டும், முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். அப்படி செய்யும்போது கிறிஸ்துவ விசுவாசத்தில் வளரவும் வேதத்தின் ஒழுக்கங்களை பின்பற்றவும் கிறிஸ்துவ குடும்பமாக செயல்படவும் செய்கின்றது. அத்தியாயம் ஆறு.